தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஒருவர் மீது ஒருவர் இங்கு காதல் கொண்டு வாழ்கின்றோம். காதல் என்றால் கொச்சையாக அர்த்தம் செய்யக்கூடாது நண்பாவா.
என்ன வினோத், நல்லா தூங்குனியா? ஆமா, நான் நல்லா தூங்குனேன். நல்லா தூங்குனதுனாலதான் எனக்கு விடை கிடைச்சிருக்கு. என்ன வினோத் சொல்ற? ஆமாண்ணே, எனக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. என்னவோ இத்தனை நாளா எனக்கு இருந்த குற்ற உணர்ச்சினாலதான் திவ்யா என்னை வாவான்னு கூப்பிட்ட மாதிரி எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா உண்மை என்னமோ அவ என்னை கூப்பிடலனே. சந்தோஷம்டா. இது எப்படி தெரிஞ்சது உனக்கு? நான் இன்னைக்கு தானே தூங்கியிருக்கேன். இத்தனை நாளா நான் தூங்காம தானே இருந்தேன். அதனாலதான் எனக்கு ஒரு தெளிவு இல்லாம இருந்திருக்கு. இப்ப நான் தெளிவா இருக்கேனே. சந்தோஷம் வினோத். இதுதான் உனக்கு கிடைச்ச விடையா? இல்லனே, நான் கனவு கண்ட பழிக்கலானே. நீ கனவு கண்ட பலிக்க தான் செய்யுது. ஆனா எத்தனை மணி கனவு கண்ட? அது ஒரு நாலு மணி போல இருக்கும்னே. அப்போ கண்டிப்பா பலிக்கும். இப்போ நீ என்ன கனவு கண்டேன்னு சொல்லு. அது வந்துனே திவ்யா நீ மன்னிச்சிட்டாலாம். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஆமாண்ணே, அவளுக்கு ரொம்ப பெரிய மனசுனே. சரியா சொன்ன வினோத், அவளுக்கு பெரிய மனசுதான். உண்மைதானே. நான் கூட நான் செஞ்ச தப்புக்கு நான் செத்து போறதுதான் பிராயச்சித்தமும்னு நினைச்சேன். ஆனா அவளோட பெரிய மனசுனால இன்னைக்கும் என்னை மன்னிச்சிருக்கா. இதோட ரெண்டாவது தடவை என்னை மன்னிச்சிருக்கா. எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்திருக்கா. நான் அதை கண்டிப்பா யூஸ் பண்ணுவேனே. சரி வினோத், என்ன எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போறீங்களானே? வெளியே வா. எங்கடா கூட்டிட்டு போகணும்? நீ சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன். கிரிக்கெட் கிரவுண்டுக்கு. கிரிக்கெட் கிரவுண்டுக்கா? நீ அங்க போனா விளையாடணும்னு சொல்லுவியே. அதெல்லாம் வேண்டானே, நான் பார்த்துட்டு மட்டும் இருந்தா போதும். நான் வெளியே போனா மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் தானே. நான் கூட்டிட்டு போறேன்டா. அண்ணன் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற? அண்ணன் அண்ணிய பாத்துக்கட்டும். இருக்கட்டும்டா, என் தம்பி ஆசையா என்கிட்ட கேக்குறான். கார்த்திக் சொல்றது சரிதானே. நீங்க அண்ணிய பாத்துக்கோங்க. கார்த்திக், நீ உன் வைஃபை பாத்துக்கோ, நான் தனியா போயிட்டு வரேன். என்ன விளையாடுறியா நீ? உன்னால நடக்க முடியாதுடா. இன்னும் எத்தனை நாளைக்கு நீ நடக்க முடியாது நடக்க முடியாதுன்னு சொல்வீங்க? நானும் தான் நடந்து பழகுறேனே. அதுக்காக நீ தனியா போவேன்னு சொல்லுவியோ? நடந்து பழகிட்டு அதுக்கப்புறம் நீ எங்கனாலும் போ. நான் என்ன குழந்தையா கார்த்திக், எனக்கு நடக்க தெரியாதுன்னு சொல்றதுக்கு? நான் தான் நடப்பனே. ஆமாமா, நீ தான் நடப்பேன்னு எங்களுக்கு தெரியுமே. வினோத்துக்கு ஒரு வயசு இருக்கும்போது நான் தான் அவனுக்கு நடக்க சொல்லி கொடுத்தேன். அப்படியானே? ஆமாடா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே நீனா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல நீ ரொம்ப கியூட்டா இருப்படா. நான் வினோத்தோட சின்ன வயசு போட்டோ பாத்திருக்கேனே. பாத்திருக்கலாம், அழகா இருப்பான் தெரியுமா? ஆமாண்ணே, வீடியோலாம் இருக்கு. இவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடக்கும்போது எடுத்தது. அப்படியானே? ஆமாடா, அந்த காலத்துல நம்ம டிவிடி தானே யூஸ் பண்ணுவோம். இப்போ தானே பென் டிரைவ் எல்லாம் வந்திருக்கு. அந்த டிவிடியில தானே இருந்துச்சு. அப்ப அது போட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணலையானே? போட்டோலாம் இருக்குதுடா. ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் இவனுக்கு ஆல்பம் நிறைய போட்டோ இருக்கு. அப்போ உங்களுக்குனே? எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஆல்பம் இருக்குடா. ஓ, முத பிள்ளைங்கிறதுனால அதிகமா மெமரி சேர்த்து வச்சிருக்காங்கண்ணே. ஆமாடா, அஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்திருக்கல. சூப்பர்ண்ணே. ஃபர்ஸ்ட் பிள்ளைகளுக்கு தான் அதிக பாசமே. உங்க வீட்லயும் அதே தானே? காயத்ரி தானே எங்க வீட்டுல முதல்ல, அதுக்கப்புறம் தானே நான். அப்போ அக்காவுக்கு தான் அதிக மெமரிஸ் இருக்குன்னு சொல்ற. அப்படி சொல்ல முடியாது.
அதானே, பையன் முதல்ல பிறந்தா தனி மரியாதை தானே. அக்காக்கு அப்புறம் நீ பிறந்திருக்க, அப்போ உன்னை எப்படி பார்த்திருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? சரியா சொல்லு வினோத். அப்போ உன்கிட்டயும் நிறைய மெமரிஸ் இருக்குன்னு சொல்லு. ஆமா ஆமா, நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். கண்டிப்பா பார்க்கலாம்டா. நான் என்னோட ஆல்பம் கொண்டு வரேன், நீ உன்னோட ஆல்பம் கொண்டு வா. அண்ணன் நீங்க உங்களோட கொண்டு வாங்க. Done done. நீ சொல்லல வினோத்? டபுள் டன்டா. சூப்பர்டா. சரி நீ குளிச்சுட்டு ரெடியாகுடா, நம்ம வெளியே போயிட்டு வரலாம். சரி கார்த்திக், நானும் வரேன்டா. சரிண்ணே, நீங்க ஆசைப்பட்டு கேட்கறதுனால நீங்களும் வாங்க. ஆனா ட்ரிபிள் சலிக்க முடியாதுனே. அதான் வினோத்தோட பைக் இருக்கே, நான் அதுல வரேன், நீங்க ரெண்டு பேரும் ஒரு பைக்ல வாங்க. சூப்பர்ண்ணே, பழைய மெமரிஸ்ண்ணே. நம்ம ஒன்னா போவோம் தெரியுமா கிரிக்கெட் விளையாட? ஆமாடா, ஸ்டோர் ரூம்ல தான் பேட் எல்லாம் இருக்கு, எடுத்துட்டு போலாம். சண்டே வேற. ஆமாண்ணே. ஆனா எனக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்குண்ணே. என்னது வினோத்? ஒரு நாள் சண்டே கிரிக்கெட் விளையாட போகணும்னு இருந்தீங்க, அப்ப அண்ணி என்ன செஞ்சாங்க? ஆத்தடி, இவ வேற வெளியே தான் நிக்காளா, எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே. சரி சமாளிப்போம். தம்பி வேற வெளியே நிக்கான், அண்ணன் எங்க இன்னும் காணும். டே டே வேணாண்டா வேணாண்டா, இன்னைக்கு விளையாட போக வேண்டாம்டா. இன்னைக்கு ஒரு நாள் அவ கூட இருக்கலாம்டா, பாவண்டா அவ. சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாடா நீ. சரி வா போலாம்.
ஏ வேணாண்டா, இன்னைக்கு ஒரு நாள் தானே அவன் விளையாட போறான், போட்டுமே. பாவம்டா, அவன் போட்டுண்டா. உன்னை வச்சு அடிச்சவர் அவன் செத்துருவான்டா. போட்டும் போட்டும் போட்டுண்டா, விடுறா. என்னது அடிக்கணுமா? போட்டுண்டா, விட்டுருவான்டா.
வாடா நம்ம உள்ளே போயிடலாம்.
எல்லாம் என் தலை எழுத்து. உனக்கு இருக்க மரியாதை கூட எனக்கு இல்ல. என் வாழ்க்கை அப்படி, என்ன கிறகமோ.
அண்ணா என்ன டூ மினிட்ஸ்ல வரேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் வர காணோம். எங்க போயிட்டாங்க? என்ன போன் வருது? அண்ணா என்ன வரேன்னு சொல்லிட்டு போன் பண்றாங்க. ஹலோ அண்ணே, என்ன நான் வரேன்னு சொல்லிட்டு போன் பண்ணிருக்கீங்க? அதை சொல்றதுக்கு தாண்டா போன் பண்ணேன். என்னால வர முடியாது வினோத். உங்க அண்ணி பத்திரகாளி மாதிரி விளக்குமாரோட வெளியே நிக்காடா. நான் வரும்போது பாத்துட்டு தானே வந்தேன், வெளியே நின்னு தூக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்பதான் அந்த சம்பவம் நடந்துச்சா? ஆமா வினோத், மொட்டை மாடியில இருந்து எகிரி குதிச்சிருங்கண்ணே. நடக்கிற விஷயத்த பேசுடா. அண்ணி உள்ள வந்ததுக்கு அப்புறம் நைஸா எஸ் ஆயிருங்கண்ணே. அதைத்தான் பண்ணணும் போல. சரி நான் வெளியே தான் நிக்கேன், நீங்க சீக்கிரமா வாங்க. சரி வினோத், நான் எப்படியாவது பிளான் பண்ணி வெளியே வரேன். சரிண்ணே. அதே ஏன்டா நீ இப்ப ஞாபகப்படுத்தின? பொதுவா சொல்றேனே, மறக்க முடியுமாடா அதெல்லாம்? சிரிக்கிற, உனக்கு பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறமா அப்படித்தானே பண்ணுவா. நாங்க அதை பார்க்க தானே போறோம். பொண்டாட்டியா? சாரி வினோத். பரவாயில்லண்ணே. சரிடா, சீக்கிரமா குடிச்சிட்டு ரெடி ஆகு, நானும் போய் குளிச்சிட்டு வரேன். சரிண்ணே. கார்த்திக், நீ போய் குளிச்சிட்டு வா, அப்புறம் வெளியே போறதுக்கு நேரம் ஆயிரும். எப்படியும் கிரிக்கெட் கிரவுண்டுக்கு போனா நம்ம கை சும்மா இருக்காது. பேட் எடுத்து ரெண்டு பாலாவது அடிக்கணும்னு தான் தோணும், வேர்வை வந்துரும். இப்போ உன்னால குளிக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு இவ்வளவு டைலாக் விடுற, அப்படிதானே கார்த்திக்? எப்படி வினோத்? அதெல்லாம் அப்படித்தான்டா. எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? கார்த்திக் சரியா சொல்றான். அப்ப நாங்களும் குளிக்க வேண்டாமோ? அது உங்க இஷ்டம்னே. அப்ப சரி கார்த்திக், நான் ஜெர்சி போட்டு வரேன்டா. சூப்பர்ண்ணே, நானும் போட்டுக்கிட்டேன். அப்ப நான் நீ ஜெர்சி போட்டுக்க, நம்ம இன்னைக்கு கிரிக்கெட் விளையாடுறோம், டீமை தூக்கி நிறுத்துறோம். சூப்பர்ண்ணே. அப்புறம்ண்ணே என்ன வினோத், அப்படியே அங்கெல்லாம்? கண்டிப்பாடா. சரிண்ணே, அப்ப கிளம்பலாம்.
என் பிள்ளை பாத்தீங்களா?
ஆமாமா, பாத்துட்டு தானே இருக்கேன்.
என் புள்ள ஒரு நாள் வீட்டுல இருக்க மாட்டான். நேத்துல இருந்து ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்டுதான்.
சந்தோஷம் தானே ஈஸ்வரி?
ஆமாமா, சந்தோஷம் தான்.
என்ன கதிர் இப்பதான் எந்திரிச்சியா? ஆமாப்பா. பாத்தியா நம்ம பிள்ளைய, எப்பவும் எனக்கு மரியாதை இல்லாம தகப்பா டேடியுமா. இன்னைக்கு என் மனசே குளிர்ற அளவுக்கு அவன் அப்பான்னு சொல்றான். கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொன்னாலோ? சொன்னா சொன்னா நேற்று ராத்திரியே சொல்லிட்டா. இன்னொன்னு நான் தானே உங்க அம்மாக்கே போன் பண்ணி சொன்னேன், நீ மார்க்கெட் ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறேன்னு.
சரிப்பா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா, அதுவே போதும்.
ம் அப்புறம் அப்புறம் அம்மா தான் சொல்லணும்.
நான் என்ன சொல்லணும்?
நல்ல நாள் எப்போன்னு பார்த்து சொல்றேன்னு சொன்னேன். இன்னைக்கு நல்ல நாள் தானே, போவோமா நம்ம?
அவசரப்படாத கதிர், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சுதான் நல்ல நாள் வருது.
ஓ அப்படியா, இன்னும் ரெண்டு நாள் இருக்கா?
ஆமா கதிர்.
அப்போ சரிம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
சரி கதிர், எப்படியாவது அந்த பொண்ணை பேசி முடிச்சிடணும். என் பிள்ளை விரும்பிட்டான், அதுக்கு மேல வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு?
வெளியே கிளம்பிட்டேன். ஆனா எங்க கிளம்புறேன்னு எனக்கே தெரியாது. ஆனா என் மைண்டுக்குள்ள சக்தியை பார்க்கணும்னு மட்டும் தோணிட்டே இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி அவளை பாக்குறது யோசிக்கணுமே. யோசிடா கதிர், யோசி யோசி. நேரடியா அவ வீட்டுக்கு போய் பார்க்கலாமா? ம், அது சரிப்பட்டு வராது. அம்மா பொறுமையா இருக்க சொல்லியிருக்கா. சரி பொறுமையாவே இருப்போம், முறைப்படி அவ வீட்டுக்கு போவோம். ஏதாவது வழி கண்டுபிடிக்கணுமே. அவ வேலை பார்க்கற இடத்துக்கு போவோமா? ஆனா என்ன சொல்லிட்டு போலாம்? நமக்கு காரணம் தெரியாது. இருக்கவே இருக்கு ராமகிருஷ்ண மச்சனோட நம்பர். போறதுக்கு நம்ம கிட்ட ஈஸ்வரன் அரிசி மண்டி வேற இருக்கு. வேற என்ன பேச வேண்டியதானே? இந்த இப்பவே கால் பண்றேன்.
இப்பதான் வந்து நிக்கிறோம், அதுக்குள்ள யார் போன் பண்றா? கயலாதான் இருப்பா. இதுக்குதான் இவளை வீட்டுல விட்டுட்டு வரக்கூடாதுங்கிறது. சரி, இன்னைக்கு எதுவும் வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு நினைச்சா இவன் என்னன்னா எனக்கு கால் பண்ணிட்டு இருக்கா.
என்ன என்ன போன் எடுக்க மாட்டீங்க?
ஓ, கயல் இல்லையா, வேற யாரும் போன் பண்றாங்க. என் பொண்டாட்டி என்ன தப்பா நினைச்சிட்டேனே.
ஆ எடுத்துட்டான்.
ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ, நான் கதிர்வேல் பேசுறேன்.
சரி,
கயல் ரைஸ் மில்லோட ஓனர் ராமகிருஷ்ணன் சார் கிட்ட தானே நான் பேசுறேன்?
ஆமா நான் தான் பேசுறேன்.
சார், நாங்க டவுன்ல ஒரு அரிசி வண்டி வச்சிருக்கோம்.
ஓ அப்படியா?
ஆமா சார், உங்களோட நம்பர் எனக்கு தெரிஞ்சவங்க தான் ஒருத்தவங்க கொடுத்தாங்க.
ஓ அப்படியா? அப்படியும் டவுன் மார்க்கெட்ல எங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ஆமா சார், அவங்கள ஒருத்தவங்க தான் எனக்கு உங்க நம்பர் கொடுத்தாங்க. உங்ககிட்ட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா சார், கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன் தானே முக்கியம். அதனால நாங்க தரமானதை எப்பவுமே கொடுப்போம்.
இப்படிப்பட்டவங்களை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன் தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா சார், அவங்க தானே எங்களுக்கு எல்லாமே.
சரியா சொன்னீங்க சார். நம்பி வரவங்களே ஏமாத்தக்கூடாது. அந்த பாலிசியை இப்ப யார் கடைபிடிக்கிறா?
ஆனா நாங்க அப்படி இல்ல சார், எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா செஞ்சு தருவோம். நீங்க எதிர்பார்த்ததை விட நாங்க நல்லாவே செஞ்சு தருவோம்.
சரி சார்,
உங்களுக்கு மேற்கொண்டு இதை பத்தி ஏதாவது பேசணும்னா எங்க ரைஸ் மில்க்கு வாங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன்.
நீங்க டவுனுக்கு வரும்போது வரமாட்டீங்களா சார்?
சார் ஆக்சுவலி எனக்கு இன்னைக்கு டவுனுக்கு வர முடியாது. என்ன தூத்துக்குடிக்கு லோட் அனுப்பணும், அதனால அந்த வேலை தான் போய்கிட்டு இருக்கு. டவுனுக்கு நான் நாளைக்கு நான் கண்டிப்பா வரேன் சார்.
நாளைக்கா? நாளைக்கு நான் சென்னை போயிருவேனே.
ஓ அப்படியா? தூத்துக்குடிக்கு லோடு அனுப்புற வேலை இல்லைன்னா நான் கண்டிப்பா வந்திருப்பேன்.
சரி சார், ஒரு ப்ராப்ளமும் இல்ல, நானே வரேன்.
சரி சார், உங்களுக்கு அட்ரஸ் தெரியுமா?
தெரியாது சார்.
அப்ப நான் இந்த நம்பர்ல லொகேஷன் ஷேர் பண்றேன்.
இந்த நம்பர்ல என்கிட்ட வாட்ஸ்அப்லாம் இல்ல.
ஓ அப்படியா? பாவகுளத்துக்கு வந்து கயல் ரைஸ் மில்னு கேளுங்க, எல்லாருமே சொல்லுவாங்க.
சரி சார், அப்படியே செய்றேன்.
சரி சார், வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
கண்டிப்பா.
சரி சார், அப்ப நான் போனை வைக்கிறேன்.
Okay sir, thank you.
Thank you sir.
மச்சான் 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 வாரேன், உன்னையும் பார்க்க வரேன், உன் தங்கச்சியும் பார்க்க வரேன்.
பெரிய கஸ்டமரா இருப்பாங்க போல, கொஞ்சம் பார்த்து எடுத்து செய்யணும். அப்போதான் நம்ம மேல நம்பிக்கை வரும்.
ஓ ஐயா எங்க கிளம்பிட்டாரே?
யாரு இவளா? நான் ஒரு நல்ல காரியத்துக்கு போகணும்னு இருக்கும்போது இவன் முன்னாடி வந்துட்டாளே. நான் போற காரியம் விளங்குன மாதிரி தான். இவளை இப்ப பார்த்ததுக்கு அப்புறமும் பேசலன்னா ஏன் பேசலன்னு கேட்பாளே. சரி, ஒரு வார்த்தை பேசிட்டு போவோம், அது நம்ம கடமை. ஹாய் சாந்தினி.
ஹாய் கதிர். ஐயா எங்க கிளம்பிட்டீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஐயா ஒரு வேலையை கிளம்பிட்டேன்.
எங்க சக்தி ஊருக்கா?
எப்படி சாந்தினி?
எனக்கு தான் உன்னை பத்தி தெரியுமே.
சரி, நான் சக்தி ஊருக்கு போறேன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அம்மனி நீங்க எங்க கிளம்பிட்டீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா. நீ உன் ஆளை பார்க்க போற, நான் என் ஆளை பார்க்க போறேன்.
சூப்பர் சாந்தினி.
ம், இதெல்லாம் நம்ம கடமை.
சரியா சொன்ன சாந்தினி. அவனை பாக்குறதுக்கு தான் சேலையெல்லாம் கட்டிட்டு கிளம்பிருக்கியா?
ஆமா, அவனுக்கு சேலை தானே பிடிக்கும்.
அவனுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல பாதி பேருக்கு சேலை தான் பிடிக்கும். ஆனா கெட்ட விதம்னு ஒண்ணு இருக்கு.
இப்ப நான் சேலை கட்டி இருக்கிறதுல என்ன குறை கண்டுட்டேன்?
எல்லாமே குறைதான்.
நக்கலு.
ஏன் சாந்தினி எப்பவுமே ஸ்லீவ்லெஸ் போடுற?
இதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ போட்டு வந்திருக்கேன், அவனுக்கு பிடிச்சிருக்கான்னு நீ கேட்டியா?
அவனுக்கு இதை பிடிச்சாகணும்.
அவனுக்கு இதான் பிடிச்சாகணுமா? நல்லா பேசுற.
ஏன் அவன் காதலிச்சு அலைஞ்சானே, அவ ஸ்லீவ்லெஸ்ல போட மாட்டாளா? முக்காவாசி நேரம் அவ ஸ்லீவ்லெஸ் தான் போட்டிருப்பா.
முக்காவாசி நேரமா? நான் பார்த்த நிலையில இருந்து அவ ஃபுல் ஸ்லீவ் தானே போட்டிருந்தா.
அப்ப நீ அவ்வளவு ஒழுங்கா பாக்கலன்னு அர்த்தம்.
இனிமே அவளை பார்த்தா என்ன பாக்கட்டி என்ன, அவதான் இல்லாம போயிட்டாளே.
அது சரிதான்.
அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு நீ சரி கட்டிட்டு வந்திருக்கேன்னு நீ சொன்ன. அப்ப உனக்கு எந்த மாதிரி சரி கட்டினா பிடிக்கும்னு அந்த மாதிரி நீ சரி கட்டி இருந்திருக்கலாமே. எனக்கு தெரிஞ்சு பட்டு சேலை கட்டிட்டு வந்திருந்தா தான் அவனுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுலதான் பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப அழகா இருப்பாங்க.
நீ என்ன சக்தி மனசுல வச்சுட்டு பேசிட்டு இருக்கியா? நான் அந்த மாதிரி எல்லாம் இல்ல, நான் மாடர்னா இருக்கேன். அதனால நான் இப்படிதான் இருப்பேன்.
நீ இப்படியே இருந்துட்டு போ சாந்தினி, எனக்கு அது தேவையில்ல. ஆனா அவனுக்கு பிடிக்கணும் ஒவ்வொரு விஷயமும் செய்யற நீ அதையும் செய்ய வேண்டியதானே அப்படின்னு தான் சொல்ல வரேன். இப்போ நான் எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, அவனுக்கு நீ தேவையில்ல, உனக்கு தான் அவன் தேவைப்படுறான். அதனால அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டா தானே சரியா வரும்.
இப்போ என்னடா சொல்ல வர?
இன்னைக்கு இப்படியே போ, ஆனா இனிமே அவனை பார்க்க போகும்போது பட்டு சாரி உடுத்துட்டு போ. எல்லா ஆம்பளையோட வீக்னஸும் சாரி தான். அதுலயும் பட்டு சாரி உடுத்திருந்தா தான் பிடிக்கும். அதுக்கு தான் இவ்வளவு லெக்சர் எடுக்கிறேன்.
சந்தோஷம், நீ சொல்றதுலயும் பாயிண்ட் இருக்கு.
அப்ப நெக்ஸ்ட் டைம் பட்டு சாரி தானே?
ஆமா கதிர்.
பட்டு சாரி உடுத்தாலும் ஸ்லீவ்லெஸ் போட்டு போயிடாத.
சரிப்பா, நல்ல பிளவுஸே போட்டு போறேன்.
Thanks Chandni. அப்புறம் இன்னொரு விஷயம்,
இன்னும் என்னடா சொல்ல போற?
முடிய இப்படி விரிச்சு போட்டு போகாம கெட்டிட்டு போனா நல்லா இருக்குமே,
நீ சத்திய மைண்ட்ல வச்சுக்கிட்டு என்கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
அழகா இருக்கும்னு சொல்ல வந்தேன். ஒரு ஆம்பளையோட மனசு ஒரு ஆம்பளைக்கு தானே புரியும். அதனால அவன் மனசுல என்ன இருக்கும்னு தான் நான் சொல்ல வந்தேன். இதை கேட்கறதும் கேட்காததும் உன் இஷ்டம்.
சரி கதிர், நீ சொல்றது கரெக்ட் தான். அவனுக்கு நான் தேவையில்லை, எனக்கு தான் அவன் தேவைப்படுறான். அப்போ அவனை மயக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தானே நான் செய்யணும்.
சரியா சொன்ன சாந்தினி. அப்ப நான் கிளம்புறேன், ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு.
சரி Kathir, all the best.
உனக்கு நான் all the best.
Thanks Kathir. எல்லாம் என் தலை எழுத்து. கண்ட நாயெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஆயிப்போச்சு. சக்தியோட என்ன கம்பேர் பண்றான்?
ஓ, என் மாமனார் வெளியே தான் நிக்காரா? சண்டேனாலே இந்தியன் டாட்ஸ்க்கு இதானே வேலை. தோட்டத்துக்கு தண்ணி அடிக்கணும், புல்லு வெட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போலாம். சண்டே வீட்டுல லீவ் போட்டு தான் இருப்பாங்க. ஆனா வீட்லயும் சும்மா இருக்க முடியாம இந்த மாதிரி தான் வேலையை எடுத்து செஞ்சுட்டு இருப்பாங்க. ஹாய் மாமா, என்னாச்சு, ஏன் இவ்வளவு அதிர்ச்சி? நான் உங்க வீட்டு மருமக தானே, நான் வந்ததுனால எதுக்கு நீங்க இவ்வளவு ஷாக் ஆகுறீங்க? வினோத் உள்ளதானே இருக்கான்.
ஆமா.
சரி மாமா, நான் போய் பாக்குறேன். என்ன வீட்டுல எங்க அத்தை கதையை காணும்? ஓ, அண்ணா வந்துகிட்டு இருக்காளா? அவளும் மாமா கொடுத்த அதே ரியாக்ஷன் கொடுத்துட்டு வரா. என்னத்த இன்னுமா வினோத்துக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கீங்க? ஆமாமா. சரி என்கிட்ட கொடுங்க, நான் போய் கொடுத்துருந்தேன். இருக்கட்டுமா, நான் கொண்டு போய் கொடுக்குறேன். அட கொடுங்க அத்தை. ஒண்ணு வினோத்துக்கு, இன்னொன்னு யாருக்கு? அத்தானுக்கா? இல்லம்மா, ரம்யாக்கு. ஓ, அக்காவுக்கா? அதை நீங்க கொடுத்துருங்க, நான் இதை வினோத்துக்கு கொடுத்துருந்தேன். சரிம்மா.
அப்ப நம்ம கிளம்புவோமானே? ஓ கிளம்பலாமே. நீங்களும் சாப்பிட்டீங்களா? ம், நாங்களும் சாப்பிட்டாச்சு. நீ தானே லேட்டா இருந்துச்சு?
நாங்களும் சீக்கிரமா எந்திரிச்சு சாப்பிட்டுட்டோம்.
ஓ அப்படியா? கார்த்திக் நீயுமா?
என்ன மன்னிச்சிரு வினோத், நானும் உன்னை விட்டுட்டு சாப்பிட்டுட்டேன். உனக்கு தெரியும் தானே நான் பசி தாங்க மாட்டேன்னு.
சரிடா பொழைச்சு போ. நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம கிளம்புறோம். சரிண்ணே. என்னாச்சுண்ணே?
அங்க பாரு வினோத்.
ஓ சாந்தினி வந்திருக்காளா? அவ வந்ததுக்கா நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க? இனிமே கிரிக்கெட் விளையாண்ட மாதிரி தான்.
என்ன எங்க கிளம்பியாச்சு?
கிரிக்கெட் விளையாட போறோம் சாந்தினி.
யாரெல்லாம்?
நாங்க மூணு பேர் தான்.
நீங்க ரெண்டு பேரும் போறீங்க, ஓகேன்னு சொல்லலாம். வினோத், நீ எங்க போற?
நானும் உங்க கூட போறேன்.
உனக்கு கால்ல அடிபட்டு இருக்க, உன்னால நடக்க கூட முடியாது, நீ எங்க போற?
அதான் நான் சொல்லிட்டேனே சாந்தினி, நானும் உங்க கூட தான் போறேன்னு.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? உன்னால கிரிக்கெட்லாம் விளையாட முடியாது.
நான் விளையாட போறேன்னு சொல்லவே இல்லையே.
பிறகு
நான் சைட்ல உட்காந்து பார்க்க தானே போறேன்.
என்ன வினோத் பேசுற நீ? உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நீ எங்கேயும் போக கூடாது.
உடம்பு சரியா தான் இருக்குன்னு நானே சொல்றேன். நீ என்னன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற?
உன்னை விட எனக்கு தானே தெரியும்,
ஏம்மா தாயே, உனக்கு இப்ப என்னதாம்மா வேணும்?
நீ தான் வேணும். சரி, நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் வினோத்துக்கு சாப்பாடு கொடுக்கட்டும்.
சாரி சாந்தினி, அவனை விட்டுட்டு எங்களால எங்கேயும் போக முடியாது. நீ இட்லி தானே கொடுக்காத, அதை என்கிட்ட கொடு, நான் எனக்கு கொடுத்துருந்தேன். எதுக்கு இந்த சிரிப்புன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அன்னைக்கு நான் வந்திருந்தப்போ வினோத் என்ன சொன்னான் தெரியுமா? பொண்டாட்டியை தவிர வேற யாரையும் ரூம்குள்ள அலோவ் பண்ண மாட்டானா. ஆனா இங்க வந்து பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க. வினோத், நீ சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கு தானே?
என்ன நல்ல ஞாபகம் இருக்கே.
அப்போ இவங்கள என்ன உன் பொண்டாட்டியா?
அதுக்கும் மேல புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன்.
என்ன கார்த்திக், கோவம் வந்துட்டா?
சேச்சே, எனக்கு கோவம் இருக்குது? அதான் எனக்கு பதிலா வினோத் பதில் சொல்லிட்டானே.
ரொம்ப சந்தோஷம். சரி, வினோத்துக்கு முதல்ல நான் இட்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மருந்து கொடுத்துட்டு நான் போட்டும்.
மருந்தா?
ஆமா ஆமா, வினோத்துக்கு தெரியுமே.
என்னடா சொல்றாவா? அவ போனதுக்கு அப்புறம் சொல்றேன்டா. சரி வினோத்,
சரி, ரெண்டு பேரும் வெளியே போங்க, நான் இட்லி கொடுத்துட்டு மருந்து கொடுத்துட்டு போட்டும்.
அந்த தட்டை வினோத் கிட்ட கொடு. அவன் கையில நல்லாதான் இருக்கு, கால் தான் நடக்க முடியாது. அதனால இட்லிலாம் அவனே சாப்பிட்டுக்கிடுவான். அப்புறம் மருந்து எங்க முன்னாடி தான் நீ கொடுக்கணும்.
அதை எப்படி என்னால முடியும்?
உன்னை எப்படி நாங்க நம்புறது? நீ என் ஃப்ரெண்ட் ஏதாவது பண்ணிட்டேன்னா
நான் என்ன பண்ண போறேன்? நான் அவனை கடிக்க போவா தானே?
கட்டிக்க போறவளா?
ஆமா வினோத், இதெல்லாம் உங்ககிட்ட யாரும் சொல்லலையா என்ன? என்ன அத்தா, இந்த விஷயத்தெல்லாம் உங்க தம்பிகிட்ட நீங்க சொல்லலையா என்ன?
என்னன்னு சொல்றாவா? நான் பிறகு உன்கிட்ட சொல்றேன் வினோத். சரிண்ணே,
என்ன தான் பெற சொல்றேன்னு சொல்றீங்க?
நான் பிறவே தெரிஞ்சுக்கிறேன். அந்த சாப்பாடு எங்க குடு, நான் சாப்பிட்டுட்டு கிரிக்கெட் விளையாட போட்டும்.
அப்போ உன் ஃப்ரெண்டையும் அண்ணனையும் வெளியே போக சொல்லு, நான் கொடுக்குறேன்.
அந்த இட்லியை நீயே தின்னு, நம்ம போலாம் வாங்க. சரி வினோத், அண்ணா உனக்கு நான் வெளியே வாங்கி தரேன்டா. சரிண்ணே.
சரி, இட்லி தான் சாப்பிடல, அட்லீஸ்ட் மருந்தாவது கொடுக்குறேன், வாங்கிட்டு போ.
உன் மருந்து எனக்கு வேண்டாம், நான் அப்படியும் குணமாயிட்டேன்.
ஏன் வினோத் இப்படி அடம் பிடிக்கிற? நான் மருந்து கொடுத்துட்டு போனா எனக்கு திருப்தியா இருக்கும்ல.
சாந்தினி சொன்ன புரிஞ்சுக்கோ. என்ன கோவப்படுத்தணும்னு நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன நீ கோவப்படுத்தணும், அப்புறம் கோவத்துல என்ன கணத்துல அறையணும், அதை நீ வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்படுற.
என்ன வினோத், பாசம் கட்டுறவள் எப்படி பேசுற?
வேற எப்படி பேச சொல்ற?
நான் உன் பொண்டாட்டி ஆக போறவா? இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நீ என்னை அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும்.
அது நடக்கிறப்ப பாத்துக்கலாம். வாங்க நம்ம போலாம். கார்த்திக் கிளம்பு. அண்ணே வாங்க. சரிடா.
கொஞ்சம் தள்ளி போறீங்களா மேடம்?
ம்,
ஓ சாரி, நாங்க தான் தள்ளி போனல.
ஒழுங்கு மரியாதையோட வினோத் எங்க விட்டுட்டு போங்க.
எங்களால அப்படி முடியாது சாந்தினி.
ஏன் சாந்தினி எப்படி அடம்பிடிக்கிற?
அத்தை சொன்ன கேளுங்க, அவனால நடக்க முடியாது, அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அவனால நடக்க முடியாதுன்னு தெரிஞ்சு அவனே கிளம்பி வரும்போது நீ ஏன் சாந்தினி அதை தடுக்கிற?
சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூட்டிட்டு போறீங்களா?
அது வரைக்கும்
என்னத்தான் கேள்வி இது? எனக்கு வினோத்துக்கு நடுவுல ஆயிரம் விஷயம் இருக்கும், அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியுமா? பர்சனலா எனக்கு கொஞ்சம் பேசணும்.
சரி பர்சனல்னு சொல்றா, என்னன்னு தான் கேக்குறேனே. ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் பேசிட்டு வரேன். சரி வினோத்.
என்ன வினோத் இதெல்லாம்?
என்னாச்சு?
நான் உன்னை கட்டிக்க போறவா? நான் உன்னை வந்து பாக்குறதுக்கும் உங்ககிட்ட பேசுறதுக்கும் அவங்களோட பெர்மிஷன் எனக்கு தேவைப்படுது.
நீ என்னைய கட்டிக்க போறவன்னு நீ சொல்லிதான் எனக்கே தெரியுது.
உங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரியுமே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு.
இதெல்லாம் என்னைக்கு நடந்துச்சு?
நீ போலீஸ் ஸ்டேஷன்ல அடி வாங்கிட்டு இருந்தியா, அப்ப நடந்த விஷயம் இது. உன்கிட்ட இன்ன வரைக்கும் அவங்க எல்லாம் சொல்லவே இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் தானே எப்படி சொல்றாங்க? நான் உள்ள வந்திருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அத்தையும் மாமாவும் ஏன் வரல? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் உன்னை கட்டிக்க போறவாதான், அதனால நான் எப்பனாலும் உன்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னு.
ஓஹோ அப்படியா?
சரி, இந்த இட்லியை சாப்பிடு. சாப்பிட்டுட்டு என் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டா சாந்தினி?
சொல்லு.
நான் இவ்வளவு நாளா இருக்கேன், என் அப்பா அம்மா பேச்சே நான் கேட்டது இல்ல. நீ யாருன்னே தெரியல, நீ வந்து என்னை அதிகாரம் பண்ற.
நான் உன்னை கட்டிக்க போறவா?
கட்டிக்க போறவன அதிகாரம் பண்ணணும்னு நீ சொல்லிதான் எனக்கே தெரியுது.
என்ன வினோத் எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்க?
உண்மையே சொன்னேன்.
சரி உட்காரு வினோத், இதை சாப்பிடு.
எனக்கு சாப்பாடு வேண்டாம், வயிறு பசியே போயிடுச்சு. நீ இதை எடுத்துட்டு போயிருந்தியா?
நான் ஊட்டி விடுறேன் வினோத்.
வேண்டாம் சாந்தினி, எனக்கு சாப்பிடுற மூடு இல்ல.
சாப்பிடாம கிரிக்கெட் விளையாட போறேன்னு சொல்றியா?
நான் கிரிக்கெட்டே விளையாட போகல, எனக்கு தலைவலிக்குது, அதனால நான் படுக்க தான் போறேன்.
சரி, அப்ப நான் கார்த்திக்டையும் அத்தன்ட்டையும் சொல்லிருந்தேன் நீ கிரிக்கெட் விளையாட போகலன்னு.
அதை நான் சொல்லியிருந்தேன். நீ இந்த இட்லியை கொண்டு போ சாந்தினி, உனக்கு பசிச்சதுன்னா நீ சாப்பிட்டு. என்ன ஃபுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, நான் சாப்பிட்டுட்டு தானே வந்தேன்.
அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது, தூர போட்டுதான் ஆகணும்.
சரி, நீ சாப்பிட வேண்டாம், உட்காரு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நான் இப்பதானே சொன்னேன் எனக்கு தலைவலியா இருக்குன்னு.
சரி வினோத், அப்ப நான் கிளம்புறேன், நீ தூங்கி ரெஸ்ட் எடு.
சரி சாந்தினி.
அங்க அங்க என்னமோ இருக்கு. சர்ப்ரைஸ் மட்டும் தான் எல்லாத்தோட ஸ்பெஷலா இருக்கும். இப்போ அதை தான் கொடுக்க போறேன். ஐயோ,